This is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூரில் நிற்கிறோம். மஞ்சத்தடலுக்கு பக்கத்தில் ஒரு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடத்துல ஒரு பத்து சதுர பன்னெண்டு சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த வீடு கட்டி ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும். அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான். கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. வாங்க வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஆஃபர்ஸ் வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் எடுக்க முடியாது, எல்லாமே டியூட்டியில் இருக்காங்க. அதனால் வீட்டுக்குள்ளே போக முடியல. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம். அதில் வந்து ஒரு பன்னெண்டு சதுரத்தில் வீடு போட்டிருக்காங்க. வீடு கட்டி ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். வீடு நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வாடகைக்கு இருக்காங்க. வாடகை வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வாடகை வந்துட்டு இருக்கு. ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஜென்யூனான ஏரியா. மஞ்சத்தடலுக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து, அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே வரும். குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும். இதோட விலை வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. பக்கத்தில் மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குது, வாசன் ஐ கேர் இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது, ஆண்டனி ஸ்கூல் இருக்குது. இப்படி எல்லாமே இது வந்து ஸ்கூல் ஜோன் இது. அதே போல் மால், மெட்ரோ மால் இருக்குது. அது பக்கத்தில் பனானா லீஃபு, ஹக்கீம் பிரியாணி, இப்படி ஃபெமிலியரான ஒரு ரெஸ்டாரண்ட் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம பார்ட்டி பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டெக்ட் பண்ணுங்கள். கம்மியான ஒரு வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.